வணக்கம் நண்பர்களே, டாப்டாப்சென்ட் வழங்குகிற 2020 உலகக்கிண்ணம் 2024 மேட்ச் பிரிவியூ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். 8ஆம் தேதி சனிக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். ஒரே நாளில் 4 போட்டிகள் இடம்பெறுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இலங்கை அணி பங்களாதேஷை சந்திக்கின்ற மிக தீர்க்கமான போட்டி. இலங்கைக்கு இந்த போட்டியில் தோற்றால் கிட்டத்தட்ட இலங்கை அணி நாடு திரும்ப வேண்டிய நிலை ஒன்று உருவாகும் என்ற அடிப்படையில் இந்த போட்டி இலங்கைக்கு மிக தலையாய போட்டி, ஒரு நாக் அவுட் கேம் போல். அதே போல ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி இரவு 10:30 இடம்பெற போகிறது சனிக்கிழமை. எனவே இந்த இரண்டு போட்டிகளின் தீர்க்கமான தன்மைகளோடு சேர்த்து நியூசிலாந்து இந்த 2020 உலக கிண்ணத்தில் ஆடப்போகின்ற முதலாவது போட்டியும் இடம்பெற போகிறது. அதிகாலை 5 மணிக்கே முதலாவது போட்டி இடம்பெறுகிற ஒரு நாளாக அமையப்போகுது. எனவே இந்த 4 போட்டிகளையும் அவதானிக்கின்ற ஒரு மிக பெரும் பொறுப்பு இந்த காணொலிக்கு இருக்கிறது. இந்த 2020 உலக கிண்ணத்தில் 2 நாட்கள் ஒரு போட்டி இடம்பெற்ற நாட்களாக அமைந்தன. இன்றைய நாள் இடம்பெறுகின்ற போட்டி ஒரே ஒரு போட்டி, கனடா அயர்லாந்து அணிகள் மோதி இருந்த போட்டி. அதுபோல இந்தியா அண்மையில் அயர்லாந்து அணியை சந்தித்த போட்டியும் ஒரே ஒரு போட்டி இடம்பெற்ற ஒரு நாளாக இருந்தது கடந்த புதன்கிழமை. சனிக்கிழமை 4 போட்டிகள், சூப்பர் சாட்டர்டே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விறுவிறுப்பான இந்த 4 போட்டிகளை நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றும் இந்த உலக கிண்ண போட்டிகளின் முன்னோட்டங்களை உங்களுக்கு கொண்டு வருவதற்கு அனுசரணை வழங்கி எங்களோடு சேர்ந்திருக்கின்றார்கள் டாப்டாப்சென்ட். உலகத்தில் நீங்கள் உழைக்கின்ற பணம் உயரிய பெறுமதியோடு உரியவர்களுக்கு போய் சேர்ந்தால் தான் அந்த பணத்துக்கு உழைப்புக்கு மதிப்பு. எனவேதான் டாப்டாப்சென்ட் உயரிய பெறுமதியை வழங்குகின்றார். இதுபோல ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்தும் பணத்தை அனுப்பும் வேளையில் மிக உயரிய பெறுமதி அவர்களால் வழங்கப்படுகிறது என்பதுதான் இந்த டாப்டாப்சென்ட் வழங்குகிற மிகப்பெரிய சலுகை. முதல் தடவையாக நீங்கள் பதிந்து கொள்ளும் போது மறக்காமல் லோஷன் 10 என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். அது உங்களுக்கு பல்வேறு சலுகைகளை கொண்டு வரும். கனடா, ஐரோப்பிய நாடுகள், ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து இலங்கையிலும் இந்தியாவிலும் உள்ள உறவுகள் நண்பர்களுக்கு பணம் அனுப்பக்கூடிய மிகச்சிறந்த வழி டாப்டாப்சென்ட் மட்டுமே.
வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்ப விரைவான வழி Tap Tap Send. UK, Canada, France, Germany, Italy, Belgium உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். அனுப்பும் கூலி அறவிடப்படுவதில்லை. உயர் பெறுமதியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் 1 லட்சத்திற்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக சலுகைகளை பெற
LOSHAN10.
என்கிற ப்ரமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
இலங்கை பங்களாதேஷின் போட்டி மீதுதான் பல பேரது கவனம் இருந்தாலும் அதிகாலை 5 மணிக்கு அந்த நாளை ஆரம்பித்து வைக்கின்ற போட்டியாக ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி அமையப்போகுது. இது புரோவிடன்ஸ் கயானா மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டி. இம்முறை ஃபேவரிட்ஸ் அணிகளில் ஒன்றாக கருதப்படாவிட்டாலும் டார்க் ஹோர்சஸில் ஒன்றாக கருதப்படக்கூடிய நியூசிலாந்து ஆப்கானிஸ்தான் அணியை சந்திக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணியை நாங்கள் அவ்வாறு தான் கருத வேண்டும். முதல் போட்டியில் அசத்தலான வெற்றியை பெற்றுக்கொண்டு இப்பொழுது ஆப்கானிஸ்தான் அடுத்தடுத்த போட்டிகளின் முடிவுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் முதலில் சந்தித்தது உகண்டா அணி. மிக இலகுவான வெற்றியை அவர்கள் பதிவு செய்து கொண்டார். எனவே அடுத்து வரப்போன்ற போட்டிகளும் இனித்தான் சிக்கலான அணிகள் இருக்கும். குறிப்பாக இந்த குரூப்பின் மிக முக்கியமான 2 அணிகளான நியூசிலாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகளை ஆப்கானிஸ்தான் கடக்க வேண்டியிருக்கும். இந்த கயானா ஆடுகளத்தை பொறுத்தவரையில் நியூசிலாந்தை விட ஆப்கானிஸ்தானுக்கு தான் அதிக சாதகத்தன்மை இருக்கிறது என்பதை நாங்கள் உணர வேண்டும். ஆப்கானின் சுழல் பந்து வீச்சாளர்கள் இந்த மைதானத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளப் போகின்றார்கள். எனவே பிரிவு சியை பொறுத்தவரையில் மேற்கிந்திய தீவுகளா ஆப்கானிஸ்தானா நியூசிலாந்தா என்ற மும்முனை போட்டி இருக்க போறது உறுதி.
நியூசிலாந்தை தடுமாற வைக்கும் ஆப்கானிஸ்தானின் சுழல் பந்து வீச்சு, அதுபோல ஆப்கானிஸ்தானின் ஃபசாலாக் ஃபரூக்கியும் நவீத் ஹனும் கூட மிகச்சிறப்பான முறையில் இந்த மைதானத்தில் பந்து வீசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நியூசிலாந்திடமும் சுழல் பந்து வீச்சாளர்கள் இருக்கின்றார்கள். சுழல் பந்து வீச்சாளர்களை கையாளக்கூடிய துடுப்பாட்ட வீரர்களும் மிகச்சிறப்பான முறையில் அங்கே இருக்கின்றார்கள். ஆனால் ஆப்கானிஸ்தான் இப்படியான ஆடுகளங்களில் அண்மை காலமாக பெரிய பெரிய அணிகளை கூட கவிழ்த்து வந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ரஷீத் கான், முஜிபுர் ரஹ்மான், முகமது நபி மற்றும் நூர் அகமது, சில வேளைகளில் நூர் அகமதையும் அவர்கள் பயன்படுத்தலாம். அவ்வளவு தூரத்துக்கு ஒரு நெகிழ்வு தன்மை கொண்ட ஒரு அணி வரிசை ஆப்கானிஸ்தானில் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இதேவேளையில் New Zealand Glenn Phillips, Mitchell Santner ஆகிய 2 பேரையும் ட்ரெண்ட் போல்ட்டின் ஆரம்ப ஓவர்களையும் பயன்படுத்தக்கூடும். ஃபின் அலனும் டெவான் கான்வேயும் உபாதையிலிருந்து இப்பொழுது திரும்பி இருக்கின்றார்கள் என்பது நியூசிலாந்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும். ஆனால் இன்னமும் நியூசிலாந்தின் 11 ஓவர் கொண்ட அணியை எங்களால் இலகுவாக ஊகித்துக் கொள்ள முடியாமல் இருக்கும். 2 சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்த போகின்றார்களா? அப்படி பயன்படுத்தினால் ட்ரெண்ட் போல்ட்டோடு பந்து வீச போவது மேட் ஹென்ரியும் லோக்கி ஃபெர்குசனுமா? ஜிம்மி நீஷமுக்கும் அணியிலே இடம் இருக்குமா? ரச்சின் ரவீந்திரவின் சுழல் பந்து வீச்சை பயன்படுத்துவார்களா? இல்லாவிட்டால் இஸ்ஸோரி போன்றோரை, மைக்கேல் பிரேஸ்வெல் போன்றோரும் வெளியில் இருக்கும்போது அவர்களை உள்ளே கொண்டு வருவார்களா? ஒரு பெரும் குழப்பத்தோடு நியூசிலாந்து இருக்கும். ஆனால் ஆடுகளும் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக இருந்தால் நிச்சயமாக ஆப்கானிஸ்தான் தங்களுடைய 3 சுழல் பந்து வீச்சாளர்களோடு கரீம் ஜனத்தை வெளியே அனுப்பி 4வது சுழல் பந்து வீச்சாளராக உள்ளே நூர் அகமதை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதை நாங்கள் மறக்க முடியாது. இதவர் அவர்களது டீனேஜ் பந்து வீச்சாளர் ஒருவரும் இருக்கின்றார், சுழல் பந்து வீசக்கூடிய ஒருவர், அவரும் சகலதுறை வீரர். எனவே இது நிச்சயமாக நியூசிலாந்துக்கு சவால் மிக்க போட்டியாக இருக்கும் என்பது உறுதி. எங்களுக்கு அதிகாலை 5 மணி என்ற நேரம் என்ற காரணத்தால் அங்கே இரவு வேளையில் போட்டி பனிப்பொழிவு என்ற அபாயத்தை முதல் தடவையாக இம்முறை T20 உலகக்கிண்ணத்தில் நாங்கள் பார்க்க போகிறோமா என்பது கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கும். இரண்டு அணிகளிலும் நான் காண்கின்ற மிகப்பெரிய ஒற்றுமை, இரண்டு அணிகளிலும் கிட்டத்தட்ட 7 அல்லது 8 துடுப்பாட்ட வீரர்களும் 7 அல்லது 8 பந்துவீச்சு வாய்ப்புகளை கொண்டவர்களும் இருக்கின்றார்கள் என்பது பெரிய இரண்டு சகலதுறை அணிகளுக்கு இடையிலான மோதலாக இருக்கும். வழமையாக ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்து மோதல் என்று வரும்போது அண்டர்டாக்ஸ் ஆப்கானிஸ்தான் தான். ஆனால் நாளைய போட்டி இந்த கயானா புரோவிடன்ஸ் போட்டியை பொறுத்தவரையில் நியூசிலாந்தை விட ஆப்கானிஸ்தான் ஃபேவரட்ஸாக உள்ளே நுழைகிறது. அதிகாலை 6 மணிக்கு Dallas மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டி, டலாஸை பொறுத்தவரையில் அது பகலிரவு போட்டியாக இரவு நேரத்தில் அமைய போகிறது. பங்களாதேஷும் இலங்கையை மோதிக்கொள்கின்ற மிக முக்கியமான போட்டி. சூப்பர் 8இல் இடம் பிடிப்பதற்கு இந்த இரண்டு அணிகளுக்குமே கட்டாயம் இந்த வெற்றி தேவைப்படும். இலங்கைக்கு எப்படியாவது வெல்ல வேண்டும். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் போட்டியில் தோற்றுவிட்டார்கள். அடுத்த 2 போட்டிகளும் இலங்கை நேபாளம் மற்றும் நெதர்லாந்து ஆகிய அணிகளுக்கு எதிராக ஆடும் என்று இருந்தால் கூட இப்போதைய நிலையில் ஒரு சின்ன தடுமாற்றம் கூட இலங்கைக்கு மிக பெரும் பாதிப்பாக அமையும். 77 ஓட்டங்களுக்கு சுருண்டு இலங்கையின் மனோ வலிமை குன்றி போயிருக்கின்ற நிலையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி தேவை. அதுவும் அண்மை காலமாக பரம வைரிகளாக இந்த டைம் அவுட், ஹெல்மெட் போன்ற பல்வேறு பிரச்சனைகளால் பாம்புகள் படம் எடுக்கின்ற பங்களாதேஷ் அணிக்கு எதிராக ஒரு பரம வைரித்தனம் ஒன்று இங்கே இருக்கின்ற இந்த நிலையிலே இந்த இரண்டு அணிகளும் மோதிக்கொள்ளும் போது மிக முக்கியமான ஒரு போட்டியாக இப்போது அமைய போகுது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான அண்மைக்கால தீர்க்கமான மோதல்கள் பல்வேறு இறுக்கமான முடிவுகளையும் விறுவிறுப்பான கட்டங்களையும் கொண்டு வந்திருக்கின்றன.
எனவே நாளைய போட்டி இலங்கைக்கு கட்டாயம் வெல்ல வேண்டிய போட்டி. பங்களாதேஷ் பொறுத்தவரையில் இந்த போட்டியில் வந்தால் கிட்டத்தட்ட அவர்களுக்கு சூப்பர் 8 கிட்ட வந்துவிடும். அதுக்கு பிறகு அவர்களுக்கு இதுதான் அவர்களின் இந்த T20 உலக கிண்ணத்தில் முதல் போட்டி. இனி நேபாளம், நெதர்லாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகளை சந்திக்க போகுது. ஆடுகளத்தின் தன்மை கடந்த போட்டிகள் Dallas இல் இடம்பெற்ற போட்டிகளின் போது ஓரளவு 160 தொடக்கம் 190 வரை ஓட்டங்களை பெறக்கூடிய ஒரு மைதானமாக இருக்கும். மிதவேக பந்து வீச்சாளர்களுக்கு ஸ்விங் இருக்கிறது, துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகத்தன்மை இருக்கிறது, சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அந்த கிரிப் பந்தை சில நேரங்களில் மைதானத்தில் நிற்க வைத்து தடுமாற வைக்கும் துடுப்பாட்ட வீரர்கள். இலங்கையும் பங்களாதேஷ் அணிகளும் இதுவரைக்கும் T20 சர்வதேச போட்டிகளில் 16 தடவைகள் சந்தித்திருக்கின்றன. இதில் 11 தடவைகள் இலங்கை வென்றிருக்கிறது, 5 தடவைகள் பங்களாதேஷின் வெற்றி பதிவாகி இருக்கிறது. இறுதியாக இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட வேளையில் இலங்கை அசத்தலாக நுவான் துஷாராவின் மிகச்சிறப்பான ஹேட்ரிக்கோடு வெற்றி பெற்றிருந்தது பங்களாதேஷில் வைத்து என்பது முக்கியமான. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான கடைசி 3 போட்டிகளில் இலங்கை வென்றிருக்கிறது 2 போட்டிகளில். மொத்தமாக கடைசியாக ஆடப்பட்ட 6 போட்டிகளை எடுத்து பார்த்தால் இலங்கைக்கு அதில் 4 வெற்றிகள். இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையில் இருக்கின்ற மிகப்பெரிய விடயம், சுழல் பந்து வீச்சு சாதகமான ஆடுகளங்களில் இரண்டு அணிகளும் ஜெயித்து வந்திருக்கின்றன. ஆனால் வேகப்பந்து வீச்சு ஆடுகளங்களில் பங்களாதேஷும் கூட முஸ்தபிசுர் ரஹ்மான், டஸ்கின் அகமது, ஷொரிஃபுல் இஸ்லாம் போன்றோரை வைத்திருந்தும் இலங்கை அண்மை காலமாக ஆதிக்கம் செலுத்தி வந்திருப்பதை பார்க்கிறோம். பங்களாதேஷில் வைத்து இலங்கைக்கு எதிராக வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளம் ஒன்றை பங்களாதேஷ் தயார் செய்தும் அதிலே இலங்கையை ஜெயித்திருந்தது முக்கியமான. எனவே நாளைய போட்டியில் இலங்கை மீண்டும் நுவான் துஷாரவை பயன்படுத்த போகிறதா? காரணம், கடந்த போட்டியில் நுவான் துஷாரவை தான் பயன்படுத்தியிருந்தார்கள், துஷ்மந்த சமீரவை அல்ல. எனவே Dallas போட்டியை பொறுத்தவரையில் நாளைய தினம் இலங்கை மூன்றாவது வேகப்பந்து வீச்சாளரை இறக்குவது கூட சாதகமாக இருக்கும். அது டில்ஷான் மதுசங்கவாக இருப்பது இன்னும் ஒரு வாய்ப்புக்குரிய விடயமாக இருக்கும். இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் ஒருவர். பங்களாதேஷ் அணி பயிற்சி போட்டியில் இந்தியாவிடம் தோற்ற பிறகு அவர்களது துடுப்பாட்ட வலிமை குறித்த கேள்விகள் வந்திருக்கிறது. அதுபோல பதற்றமான சூழ்நிலையில் பங்களாதேஷ் அண்மை காலமாக தடுமாறுவதை இலங்கை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இலங்கையின் துடுப்பாட்டம் மிகப்பெரிய ஒரு கேள்வியோடு ரசிகர்களால் சந்தேகமாக நோக்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த பாம்பு நடன மோதல்களுக்கு பிறகு இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் பாகிஸ்தான் இந்தியா மோதல் போன்ற ஒரு மோதல் தோற்றப்பாடு ஒன்று உருவாக்கப்பட்டிருப்பதை இப்போது பார்த்திருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து இலங்கை அணி மிகப்பெரிய கவனத்தை செலுத்த வேண்டியிருக்கும் போட்டிகளை வெல்வதை பற்றி. குசல் மெண்டிஸை பொறுத்தவரையில் அவர் எப்படி மோசமான ஃபார்மில் இருந்தாலும் பங்களாதேஷ் அணி என்று வரும்போது T20 சர்வதேச போட்டிகளில் அவர்களை வெளுத்து வாங்கக்கூடிய ஃபார்முக்கு வந்துவிடக்கூடிய ஒருவர். எனவே இப்போது அவர் அண்மை காலமாக கடந்த பயிற்சி போட்டிகளும் இறுதியாக இடம்பெற்ற தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டிகளும் கூட தடுமாற்றத்தை சந்தித்து வருகின்ற இலங்கையின் துடுப்பாட்ட வரிசைக்கு பங்களாதேஷுக்கு எதிரான போட்டி ஒரு நம்பிக்கை தரக்கூடிய தெம்பளிக்கக்கூடிய போட்டியாக அமைந்திருக்கும் என்று கருதப்படுகிறது. எனவே குசல் மெண்டிஸிடமிருந்தும் இலங்கையின் டாப் ஆர்டரிடமிருந்தும் துடுப்பாட்ட ஓட்டங்கள் தேவைப்படுகின்றன. இலங்கை மத்திய வரிசை இறுதியாக வேகமாக ஓட்டங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும். பவர் பிளேயில் இலங்கை அணி ஆதிக்கம் செலுத்த வேண்டியது சேஸ் செய்வதாக இருந்தாலும் முதலில் துடுப்படுத்த ஆடுவதாக இருந்தாலும் மிக மிக முக்கியமானது. அதற்கு பிறகு பந்து வீச்சாளர்கள் பார்த்துக் கொள்வார்கள். பங்களாதேஷிடமும் துடுப்பாட்ட குறைபாடு ஒன்று இருக்கிறது. ஆனால் அதை அவர்கள் தங்களுடைய பந்துவீச்சு மூலமாக சமாளித்து விடுவார்கள் என்று அண்மை காலமாக கருதப்பட்டு வருகிறது. இரண்டு அணிகளிலும் இருக்கின்ற மிகப்பெரிய ஒற்றுமையை பொறுத்தவரையில் இரண்டு அணிகளுமே இப்போது வெற்றிக்காக தவம் இருக்கின்ற தடுமாறுகின்ற அணிகளாக இருக்கின்றன. இலங்கை அணி முதலாவது போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியிடம் தோற்று போயிருந்தாலும் டாப் ஆர்டர் துடுப்பாட்ட வரிசை தடுமாறிக் கொண்டிருந்தாலும் நாளை அதிகாலை 6 மணிக்கு Dallas இல் இடம்பெறுகின்ற போட்டியின் ஆடுகளத்தன்மை, அதுபோல இலங்கைக்கு கட்டாயமாக வெல்ல வேண்டிய போட்டி, வனிது ஹசரங்கவிடம் இப்படியான தீர்க்கமான போட்டிகளின் போது அவர் காண்பிக்கின்ற அந்த ஆக்ரோஷம், அதுபோல குசல் மெண்டிசையும் நாங்கள் நம்பி Angelo Mathews மற்றும் தசுன் சானக ஆகியோரின் அனுபவத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இலங்கை வெல்லக்கூடிய அதிகூடிய வாய்ப்போடு உள்ளே நுழைகிறது என்றுதான் நான் கருதுகிறேன். அதிகாலை 6 மணிக்கு இந்த போட்டி. இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகள் ஆகியவற்றுக்கிடையே 2 T20 உலகக்கிண்ண போட்டிகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த 2 போட்டிகளிலும் இலங்கையை வென்றிருப்பது இங்கே முக்கியமானது. எனவே இலங்கையின் ஆதிக்கம் இப்போது அதிகமாக இருக்கும் என்று சொல்லி இலங்கை கருதுவதற்கு சர்வ நியாயங்களும் இருக்கின்றன. குறிப்பாக கடைசியாக இந்த 2 அணிகளும் சந்தித்துக் கொண்ட போட்டிகளை பற்றி சொல்லுகிறேன். இலங்கையின் துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளர் திலின கந்தமியை நம்பிக்கை தெரிவிக்கின்றார். இது உளவியல் ரீதியில் இலங்கைக்கு அதிகமான உற்சாகத்தை கொடுக்கும் என்று. 2007 மற்றும் 2021 ஆகிய 2 தடவைகள் T20 உலக கிண்ணத்தில் இலங்கையும் பங்களாதேஷும் சந்தித்துக் கொண்ட வேளையிலும் கூட இலங்கை வெற்றி பெற்றிருந்தது. இப்போது இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். இதுவரைக்கும் 100 T20 சர்வதேச போட்டிகளுக்கு மேல் தோல்வி கண்ட ஒரே அணியாக பங்களாதேஷ் இருக்கிறது. இறுதியாக அவர்கள் கண்ட தோல்வியும் சேர்த்து அவர்கள் இப்பொழுது 100 தோல்விகளை T20 சர்வதேச போட்டிகளில் கண்டுகின்றார்கள். இலங்கை வெகு தொலைவில் அல்ல. இலங்கையை மேற்கிந்திய தீவுகளும் அடுத்தடுத்த இடங்கள் இருக்கின்றன, 99 தோல்விகள். எனவே நாளைய தினம் அதிகாலை வேளையில் இலங்கையை தோற்றால் இலங்கை பங்களாதேஷின் 100 தோல்விகளை சமப்படுத்தும். இலங்கை தப்பித்துக் கொண்டால் மேற்கிந்திய தீவுகளின் அடுத்த போட்டி மேற்கிந்திய தீவுகளுக்கு அந்த 100வது தோல்வியை கொடுக்குமா இல்லையா என்பதையும் பார்க்க வேண்டும். இதுவரைக்கும் T20 சர்வதேச போட்டிகளில் அதிகமான தோல்விகளை கண்ட நாடுகளாக 169 போட்டிகளில் 100 போட்டிகளை தோற்றிருக்கிறது பங்களாதேஷ். 190 போட்டிகளில் 99 போட்டிகளை தோற்றிருக்கிறது இலங்கை. 196 போட்டிகளில் 99 போட்டிகளை தோற்றிருக்கிறது மேற்கிந்திய தீவுகள். ஜிம்பாப்வே தான் ஆடிய 145 போட்டிகளில் 95 போட்டிகளை தோற்றிருக்கிறது. பாகிஸ்தான் 242 போட்டிகளில் நேற்றைய தினம் கண்ட அமெரிக்காவுக்கு எதிரான அதிர்ச்சி தோல்வி அவர்களது 91வது தோல்வி. நியூசிலாந்து 90 தோல்விகள், அயர்லாந்து 87 தோல்விகள், ஆஸ்திரேலியா 81 தோல்விகள், இங்கிலாந்து 80 தோல்விகள், தென்னாப்பிரிக்கா 76, இந்தியா 68 என்று இந்த தோல்விகளின் பட்டியல் நீடுகிறது. நாளைய தினம் இடம்பெறுகின்ற அடுத்த 2 போட்டிகள் இரவு வேளையில் இடம்பெறுகின்றன எங்கள் நேரப்படி. அதிலே தென்னாப்பிரிக்கா அணி நெதர்லாந்து அணியை சந்திக்கின்ற போட்டி விறுவிறுப்பான போட்டியாக இரவு 8 மணிக்கு இடம்பெறுகிறது. இதிலே முக்கியம், தென்னாப்பிரிக்கா கடந்த காலங்களில் நெதர்லாந்து அணியிடம் T20 உலக கிண்ண போட்டிகளில் தோற்றிருக்கிறது. ஒன்றல்ல, 2 தடவைகள் என்று சொல்ல வேண்டும். இரண்டா என்று நீங்கள் யோசிக்கலாம். 2022 T20 உலக கிண்ணத்தில் தென்னாப்பிரிக்கா நெதர்லாந்திடம் தோற்ற காரணத்தால் தான் அவர்களுக்கு அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பு இல்லாமல் போனது, அரையிறுதிக்கான வாய்ப்பு இல்லாமல் போனது. இதில் தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில் மிக மோசமான தோல்வியாக, அந்த தோல்வி யாரும் எதிர்பாராத தோல்வியாக அந்த 2022 ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற T20 உலக கிண்ண தோல்வி அமைந்திருந்தது. இரண்டாவது எங்கே என்று சொன்னால், கடந்த உலக கிண்ணத்தில் 2023ஆம் ஆண்டு 50 ஓவர்கள் கொண்ட உலக கிண்ணத்திலும் நெதர்லாந்து தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது. எனவே அந்த செம்மஞ்சள் நிறம் தென்னாப்பிரிக்காவுக்கு ஏதாவது உளவியல் தாக்கத்தை கொடுக்கிறதா என்ற ஒரு சுவாரஸ்யமான கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஒரு தடவை இடம்பெற்றால் அது தற்செயல், 2 தடவைகள் இடம்பெற்றால் அதை கூட நாங்கள் தற்செயலாக கருதலாம். ஆனால் 3 தடவைகள் இருந்தால் நிச்சயமாக உங்களிடம் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தம். எனவே அந்த மூன்றாவது தோல்வியை டச் அணியிடம் கண்டுவிடக் கூடாது என்று எய்டன் மார்க்ரம் தலைமையிலான தென்னாப்பிரிக்கா நாளைய தினம் நிச்சயமாக முயலக்கூடும். இரவு 8 மணிக்கு இடம்பெறுகின்ற இந்த போட்டி ரசிகர்கள் மத்தியில் இதன் காரணமாக பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போது தென்னாப்பிரிக்கா தான் இந்த பிரிவு டியிலே அதி பலம் வாய்ந்த அணியாக இங்கே காணப்படுகிறது. குறிப்பாக தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில் இப்போது இலங்கையை வீழ்த்திய காரணத்தால் இந்த பிரிவு டியிலிருந்து குரூப் ஆஃப் டெத்தில் இருந்து அடுத்த சுற்றுக்கு செல்லக்கூடிய அதிகூடிய வாய்ப்புகளை கொண்ட அணியாக இருக்கின்ற வேளையில் போட்டி இடம்பெறுவது நியூயார்க்கில். மைதானத்தின் தன்மை, ஆடுகளத்தின் தன்மை இன்னும் யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை. நிறைய முறைப்பாடுகளும் வந்திருக்கின்றன. அதற்கிடையில் இந்த போட்டியின் மைதானத்தை சரியான முறையில் சீர்படுத்தி தருவதாக ICC ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் நாணய சுழற்சி நாளை தினம் எப்படியாவது இந்த மாற்றமாக இங்கே கொண்டு வரலாம். உலக கிண்ண போட்டிகளில் நெதர்லாந்து 2 தடவைகள் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியதை தவிர வேறு போட்டிகள் எவற்றிலும் தென்னாப்பிரிக்காவை நெதர்லாந்தினால் வீழ்த்த முடியவில்லை. எனவே அது ஒரு சவாலான விடயமாக இருக்கு. ஆனால் அண்மை காலத்தில் நெதர்லாந்து அணியின் துடுப்பாட்ட பந்துவீச்சு இரண்டும் வேறு லெவலில் இப்பொழுது மாறியிருக்கிறது. உயர்தர பெறுபவர்களை அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தென்னாப்பிரிக்க அணியும் முன்பை போல சோக்கர்ஸ், மனோவியல் ரீதியில் பாதிக்கப்பட்டவர்கள், உளவலிமை குன்றியவர்கள் என்று கிடையாது. ஆடுகளத்தின் தன்மைகள் தங்களுக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் அதை பயன்படுத்துவதில் இப்பொழுது முனைப்போட்டிருக்கின்றார்கள். எய்டன் மார்க்ரமின் தலைமையில் ஒரு புதிய பரம்பரை அணியாக இந்த அணி காணப்படுவதாக தெரிகிறது. எனவே விறுவிறுப்பான போட்டி ஒன்று இரண்டு அணிகளுக்கும் இடையில் இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஆடுகளமும் மிக முக்கியமான அவதானத்துக்குரியதாக மாறும். நெதர்லாந்தின் உளவியல் ரீதியிலான ஒரு அதிகரித்த தாக்கம் இந்த போட்டியில் இருந்தாலும் கூட தென்னாப்பிரிக்கா கூடுதலான வாய்ப்புகளை உடைய அணியாக நான் கருதுகிறேன். நாளைய தினம் இடம்பெறுகின்ற நான்காவது போட்டி ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையில் பிரிட்ஜ் டவுன் பார்படோஸ் மைதானத்தில் இடம்பெறுகின்ற ஒரு சரித்திர பிரசித்தி பெற்ற இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதல். இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் ஆஷ் எதிரிகள், பரம வைரிகள் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொள்ளப் போகிறார். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதல் எப்போதும் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்று. நிச்சயமாக நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கு. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் எப்போதும் பார்க்கக்கூடிய மோதல் தன்மை, போட்டி தன்மை என்பன தாராளமாக இங்கே இருக்க போகுது. இரண்டு அணிகளும் ஒன்றை ஒன்று எதிர்கொண்டு அண்மை காலத்தில் ஆடி வந்த போட்டிகளில் இப்போதும் விறுவிறுப்புக்கு குறைவே இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் இப்போது நடப்பு சாம்பியனாக இங்கிலாந்து T20 உலக கிண்ண போட்டிகளில் தங்களுக்கு தேவையான கிண்ணம் ஒன்றை மீண்டும் வென்றெடுக்கக்கூடிய ஒரு அணியாக ஆஸ்திரேலியாவும் காணப்படுகிறது. இறுதியாக இடம்பெற்ற 5 போட்டிகளை பொறுத்தவரையில் 3 போட்டிகளில் இங்கிலாந்து வென்றிருக்கிறது, 2 போட்டிகள் முடிவேதும் இல்லாமல் முடிந்திருக்கின்றன. நடப்பு T20 உலக சாம்பியனாக வருகின்ற இங்கிலாந்து அணியும் நடப்பு 50 ஓவர் உலக கிண்ண சாம்பியனாக இருக்கின்ற ஆஸ்திரேலியாவும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் போது அதில் நிச்சயமாக ரசிகர்கள் சுவாரஸ்யத்தை எதிர்பார்ப்பார்கள். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான T20 சர்வதேச போட்டிகளின் மோதலை எடுத்து பார்த்தால் 23 போட்டிகளில் இவ்விரு அணிகளும் சந்தித்திருக்கின்றன. இங்கிலாந்து ஒரு போட்டிகளால் முந்தியிருக்கிறது, 2 போட்டிகள் முடிவேதும் இல்லாமல் இருக்க 11 போட்டிகளில் இங்கிலாந்து வென்றிருக்கிறது, 10 போட்டிகளில் ஆஸ்திரேலியா வென்றிருக்கிறது. எனவே இம்முறை இடம்பெறுகின்ற இந்த போட்டியானது நிச்சயமாக விறுவிறுப்பான போட்டியாக கருதப்படும். T20 உலக கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் 4 தடவைகள் இவ்விரு அணிகளும் ஒன்றை ஒன்று சந்தித்திருக்கின்றன. இதிலும் இங்கிலாந்தின் ஆதிக்கம் அதிகம். இங்கிலாந்து 2 போட்டிகளில் வென்றிருக்கிறது, ஆஸ்திரேலியா ஒரே ஒரு போட்டியில் வென்றிருக்கிறது. ஒரு போட்டி மழை காரணமாக குழப்பப்பட்ட போட்டியாக அமைந்திருக்கிறது. எனவே இறுதியாக இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட வேளையில் கடந்த ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற T20 உலக கிண்ணத்தில் ஆஸ்திரேலியா கிண்ணத்தை வெல்ல முடியாமல் போனது, அரையிறுதிக்கு வரவில்லை. இங்கிலாந்து சாம்பியனானது, இங்கிலாந்து தான் அந்த போட்டியிலே வந்தது. இறுதியாக ஆஸ்திரேலியா இங்கிலாந்தை T20 உலக கிண்ண போட்டி ஒன்றில் வீழ்த்தியது முதலாவது உலக கிண்ணம் 2007ஆம் ஆண்டு. இம்முறை இடம்பெறுகின்ற இந்த போட்டியில் கவனிக்கக்கூடிய நட்சத்திரங்களாக ஒரு பக்கம் டேவிட் வார்னர் தன்னுடைய இறுதி T20 தொடரில் ஆடி வருகிறார் என்று சொல்லி கருதப்படுகிறது. மறுபக்கம் இங்கிலாந்தின் அணித்தலைவரான ஜாஸ் பட்லர். இந்த இரண்டு பேருக்கு இடையிலான மோதல் தீர்க்கமானதாக இருக்கும். தத்தம் அணிகளுக்கான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றனர்.
இரண்டு பக்கங்களிலும் சகலதுறை வீரர்கள் நிரம்பி போயிருக்கின்றார்கள். ஸ்டாய்னிஸ் ஆஸ்திரேலியாவுக்காக கடந்த போட்டியை மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். இங்கிலாந்தை பொறுத்தவரையில் முதல் போட்டி மிக துயரமாக முடிந்து போனது. மழை காரணமாக ஒரு புள்ளி தான் அவர்களுக்கு கிடைத்தது ஸ்காட்லாந்து அணிக்கு எதிரான போட்டி. ஆனால் ஸ்காட்லாந்து, அதுபோல அயர்லாந்து, நெதர்லாந்து போன்ற இங்கிலாந்துக்கு அண்மையில் உள்ள ஐரோப்பிய நாடுகள் அத்தனையும் இங்கிலாந்துக்கு உலக கிண்ண போட்டிகள், T20 உலக கிண்ண போட்டிகளில் கடந்த காலங்களில் வில்லன்களாக அமைந்திருக்கின்றன. எனவே இம்முறையும் அப்படியான சவால் ஒன்றை இங்கிலாந்து ஏதோ மழை காரணமாக கடந்து ஒரு புள்ளி எடுத்து விட்டது என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். எனவே இங்கிலாந்துக்கு அந்த ஒரு புள்ளி என்பது அடுத்த சுற்றுக்கு செல்வதற்கான முழுமையான புள்ளிகளை கொடுக்குமா என்று கேட்டால் சந்தேகம். இதன் அடிப்படையில் பிரிட்ஜ் டவுன் போட்டி இங்கிலாந்துக்கு மிக முக்கியமானதாக அமைகிறது. இரண்டு அணிகளின் அண்மைக்கால ஃபார்மை எடுத்து பார்த்தால் இங்கிலாந்து உபாதைக்கு பிறகு நிறைய வீரர்களை அணிக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறது. ஆஸ்திரேலியா நிரந்தரமாக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. ஆஸ்திரேலியா இந்த தொடரில் ஆடிய முதல் போட்டியில் இலகுவான வெற்றி, பெரிய அளவில் சிக்கல் படவில்லை. ஆனால் ஒமான் அணியின் சகல விக்கெட்டுகளையும் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது அவர்களது பந்து வீச்சை பொறுத்தவரையில் நிச்சயமாக ஒரு சின்ன உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் நாளைய பிரிட்ஜ் டவுன் ஆடுகளத்தை வைத்து பார்க்கும் போதும் இப்போது இருக்கின்ற இரண்டு அணிகளின் நிலைகளை பார்க்கும் போதும் ஆஸ்திரேலியா இந்த முறை ஆதிக்கம் செலுத்துகின்ற அணியாக இருக்கும் என்று கருதப்படுது. இங்கிலாந்து நடப்பு T20 உலக சாம்பியன் தான் தான் இம்முறை தங்களுக்கு வழங்கப்பட்ட ப்ரீ சீடர் இந்த போட்டிகளுக்கு முதலே வழங்கப்பட்ட தரப்படுத்தலானது தங்களுக்கு B1 ஆக வழங்கப்பட்டிருப்பது சரியானது என்பதை நிரூபிக்கவும் மீண்டும் தங்களது வழமையான பாதையில் சிக்கல் ஏதும் இல்லாமல் இரண்டாம் சுற்றுக்கு செல்ல முடியும் என்பது என்ற நம்பிக்கை ஏற்படுத்தவும் வெற்றி கொண்டு அவர்களுக்கு தேவைப்படுகிறது. விறுவிறுப்பான போட்டி ஒன்று இரவு 10 மணிக்கு இடம்பெறவிருக்கிறது. இன்றைய நாளிலும் அனுசரணை வழங்கி எங்களோடு சேர்ந்திருந்தவர்கள் டேப் டேப் சென். உங்களது கணிப்புகளை குறிப்பிடுங்கள். இந்த 4 போட்டிகளில் எந்தெந்த அணிகள் வெல்லப் போகின்றன, யார் யார் நட்சத்திரங்களாக ஜொலிக்கப் போகின்றார்கள், அடுத்த சுற்றுக்கு செல்ல போகின்ற போட்டிகளுக்கான தாக்கங்கள், பாகிஸ்தானை அமெரிக்கா வீழ்த்தியது போல ஏதாவது அப்செட் இந்த 4 போட்டிகள் நிகழுமா? உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.